வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் இருபத்தி மூன்று. இன்னும் பத்து நாட்களில் திருமணம் என்ற நிலையில் ஏதோ விஷயம் பேசுவதற்காக யோகிந்தரின் வீட்டிற்கு வந்திருந்தார் ரதிதேவி. யோகிந்தரும் ஆத்ரேயனும் தத்தமது அலுவலகத்துக்கு கிளம்பியிருக்க வீட்டில் ஹேமாவதி மட்டும்தான் இருந்தார். இருவரும் திருமணம் சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்க பைரவிக்காக தான் எடுத்த நகைகளை எடுத்து வந்து காண்பித்து கொண்டிருந்தார் ஹேமாவதி. ரொம்ப அழகா இருக்கு கூறிய ரதிதேவிக்கு பெரும் திருப்திதான். தன் மருமகளை இவர்கள் மகள் போல் பார்த்து கொள்வார்கள் என்று நிம்மதி எழுந்தது. சரி, நான் அப்போ கிளம்பட்டுமா? விடைபெற்ற ரதிதேவியை தடுத்தார் ஹேமாவதி. ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ஹேமாவதி கூற அமைதியாய் அமர்ந்தார் ரதிதேவி. தன் கையை பிரித்து பிரித்து கோர்த்து கொண்டிருந்தவர் எதுவும் பேசிய பாடாக இல்லை. ஏதோ ஓர் தயக்கம் அவரை ஆட்கொள்ள தவிப்புடன் அமர்ந்திருந்தார். நான் இப்படி கேட்கிறேனேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. உங்க விஷயத்துல விதி பலமா விளையாடிடுச்சு. எல்லா உண்மைகளும் தெரிந்த பிறகு யோகிக்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு தோணலையா? அவர் தோல்ல சாய்ந்து அழணும்னு நீங்க தவிக்கலையா? தன் மனதை உறுத்தி கொண்டிருந்த கேள்விகளை கேட்டே விட்டார். யோகிந்தர் அவரது கணவன்தான். இருந்தாலும் காதலால் அவர் அடைந்த வலிகளை நேரில் பார்த்து கொண்டிருந்தவர் அல்லவா? இப்பொழுது அந்த காதல் அவர் கண்முன்னால் வந்து நிற்கிறது. அப்படியே போ என ஹேமாவதியால் விலக்கி தள்ள முடியவில்லை. ரதிதேவியோ மெலிதாக புன்னகைத்தார். எந்த முகத்தை வச்சுக்கிட்டு பேச சொல்றீங்க ஹேமா? என் காதல்ல நான் தோத்து போயிட்டேன். அவருடைய அப்பா என்ன சொல்லியிருந்தாலும் என் இந்தர் அப்படி இல்லைன்னு நான் உறுதியா நின்னிருக்கணும், அவரை நம்பி இருக்கணும். ஆனால் நான் அவரை நம்பாம சந்தேகப்பட்டுட்டேனே, அந்த இடத்திலேயே என்னுடைய காதல் தோத்து போயிடுச்சு. இப்படி சொல்றேனேன்னு நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இதோ இந்த நிமிஷம் வரை நான் என் இந்தரை காதலிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இவ்வளவு வருஷங்கள்ல தவறான புரிதலால அவர் மேல கோபம் இருந்தாலும் அதையும் மீறி எனக்கு அவர் மேல காதல் தான் அதிகமாக இருந்துச்சு, இப்பவும் இருக்குது. அதுக்காக இன்னொருத்தருடைய கணவர்கிட்ட ஆறுதல் தேடுற அளவுக்கு என்னுடைய காதல் இல்லை. விதி விளையாடின விளையாட்டு அது அப்படியே இருக்கட்டும். காதலோட துணை கொண்டு இவ்வளவு வருஷத்தை கடந்த எனக்கு மிச்சம் இருக்கிற நாட்களையா கடத்த முடியாது? நான் பார்த்துக்கிறேன் ஹேமாவதி. சிரிப்புடன் கூறினாலும் அதற்கு பின்னால் பெரும் வலி ஒளிந்திருந்தது. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல ரதி. உங்களை விட்டு பிரிந்து யோகி மட்டும் சுகமா எல்லாம் வாழ்ந்துடல. ரெண்டு வருஷம் ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்து நடைபிணமாகத்தான் வாழ்ந்தாரு. பெரும் போராட்டத்துக்கு பிறகுதான் எங்க கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடியே உங்களை காதலிச்ச விஷயத்தை ஒன்று விடாம என்கிட்ட சொல்லிட்டாரு. அப்போ விழுந்தவள் தான் இன்னைக்கு வரைக்கும் எழுந்திருக்கல. அவரை காதலிக்க ஆரம்பிச்சேன். கல்யாணம் நடந்தாலும் விலகித்தான் இருந்தாரு. நீங்க அவர் மனசுல அந்த அளவுக்கு ஆழமா இறங்கி இருந்தீங்க. பட் அதிசயம்னு சொல்லுவாங்களே, அந்த அதிசயம் என் வாழ்க்கையிலும் நடந்துச்சு.
ஓயாம எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம என் யோகி மேல நான் காண்பிச்ச காதல் நிச்சயம் அவரை சாய்ச்சிருக்கணும். மெல்ல மெல்ல அவர் என்னுடைய காதலுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தாரு. அதுக்கு அவர் மூணு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகுதான் ஆத்ரேயன் பிறந்தான். பேசிக்கொண்டிருந்தவரின் கண்களில் யோகிந்தருக்கும் அவருக்குமான காதல் வாழ்க்கை நிழலாடியது. அதை ரதிதேவியும் கவனித்தார். இருந்தாலும் பொறாமையோ கோபமோ எல்லாம் வரவில்லை. இவர் மட்டும் இல்லையென்றால் என் இந்தர் வாழ்க்கை பாலைவனமாகத்தான் இருந்திருக்கும். இவருடைய காதலால் என் காதலை தேற்றியிருக்கிறார் என்ற ஆனந்தம்தான் பெருகியது. அந்த காதல் என்னைக்குமே உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் ஹேமா, மென்புன்னகையுடன் கூறியவர் விடைபெற்று சென்று விட்டார். அன்று இரவு கணவனின் தோளில் தலை வைத்து படுத்திருக்கும் போது அந்த கேள்வியை கேட்டார் ஹேமாவதி. யோகி, நான் ஒன்று கேட்கட்டுமா? ம். உம் கொட்டியவரின் கரம் வழக்கம் போல் மனைவியின் தலையை வருடிவிட்டது. நீங்க இழந்துட்டதா நினைச்ச காதல் உங்களுக்கு திரும்ப கிடைச்சிருக்கு. அதை அப்படியே தக்க வச்சுக்கணும்னு தோணலையா? ரதிதேவியை உங்க கூடவே தங்க வைக்க ஆசை இல்லையா? என்னதான் கணவனின் முதல் காதல் என்று தெரிந்தாலும் நிகழ்காலத்தில் அவரது உயிருக்குயிரான மனைவி அல்லவா? நடுங்கும் இதயத்தை கையில் பிடித்து கொண்டுதான் இந்த கேள்வியை கேட்டார். ஆமா, எனக்கு ரதி வேணும். எங்கே கணவனின் வாயிலிருந்து இந்த பதில் வந்துவிடுமோ என அவர் இதயம் தொம் தொம் என்று அடித்து கொண்டது. அவரது கரம் ஒரு நொடி வருடலை நிறுத்தியது. குனிந்து மனைவியின் முகத்தை பார்த்தார். வெளியே காட்டிக்கொள்ளாவிட்டாலும் மனதின் அலைப்புறுதல் விழிகளில் தெரிந்தது. குனிந்து நெற்றியில் முத்தம் வைத்தவர் மீண்டும் தன் வருடலை தொடர்ந்தார். என் அப்பா சொன்னதை வச்சு என் மேல சந்தேகப்பட்டு விலகி போயிருக்கிறா. எனக்கு கோபமெல்லாம் வரல. ஏதோ இடத்துல நான் தோத்திருக்கிறேன். என்னுடைய காதலை அவளுக்கு உணர்த்தாம நான் தவற விட்டிருக்கிறேன். உயிருக்கு உயிரா காதலிச்சு ஓருடல் ஈருயிரா கலந்தும் கூட என் இந்தர் அப்படி இல்லை அப்படிங்கிற நம்பிக்கையை நான் அவளுக்கு கொடுக்காம விட்டிருக்கிறேன்னா நிச்சயம் என் காதல்ல ஏதோ தவறு இருக்குது. அந்த இடத்திலேயே என்னுடைய காதல் தோத்து போயிடுச்சு. என் அப்பா சொன்னதை நம்பி என் காதல் மேலே இருந்த நம்பிக்கையை எப்போ உடைச்சாலோ அப்பவே எங்க காதல் தோத்து போயிடுச்சு. இதுல நான் ரதியை மட்டும் குத்தம் சொல்ல மாட்டேன். என் மேலேயும் தான் தவறு இருக்குது. ஏதோ ஒரு சூழ்நிலையில என் காதல் ஆழமானது அப்படிங்கிற நம்பிக்கையை நான் அவளுக்கு கொடுக்காமல் விட்டிருக்கிறேன். இறந்த காலம் இறந்த காலமாகவே இருந்துட்டு போகட்டும். எதையும் புதுப்பிக்க நான் விரும்பல. அடுத்த ஜென்மம் எப்படியோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்துல நீ மட்டும்தான் என்னுடைய மனைவி. கண்டதையும் போட்டு குழப்பிக்காம மகனுடைய கல்யாண வேலைகளை மட்டும் கவனி வதிமா. நீளமாய் பேசி முடித்த கணவரின் முகம் நோக்கினார் ஹேமாவதி. அவர் முகத்தில் பழைய காதலும் தெரியவில்லை, அதை இழந்த வேதனையும் தெரியவில்லை. திருப்தியுடன் புன்னகைத்து கொண்டவர் கணவனை கட்டிக்கொண்டு உறக்கத்தை தழுவினார். ஒரு பெருமூச்சுடன் கண்களை மூடிக்கொண்ட யோகிந்தருக்குள் என்ன உணர்வுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது அவர் மட்டுமே அறிந்த ரகசியம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, பழைய காதலை புதுப்பித்து கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்ய மாட்டார், அது மட்டும் நிச்சயம். எப்படி எப்படியோ விதி விளையாடிய விளையாட்டு, நாமும் நம் பங்குக்கு விளையாடித்தான் ஆக வேண்டும், வேறு வழியில்லை.
காதலுக்கும் கனவுகளுக்கும் இடையே மலர வேண்டிய திருமண நாள் கோபங்களுக்கும் வலிகளுக்கும் இடையே அழகாக மலர்ந்தது. புஷ்பகா விமான நிறுவனத்தின் ஏகபோக வாரிசல்லவா, திருமணம் வெகு விமர்சையாகத்தான் நடந்தது. வெள்ளை பட்டுவேட்டி சட்டையில் மாலை சகிதத்துடன் மணமேடையில் அமர்ந்திருந்தான் ஆத்ரேயன். அலைப்பாய்ந்த முன்னுச்சி முடியும் தீர்க்கமான கண்களும் அவனை மிக கம்பீரமாக காட்டின. பிடிவாதத்துடன் இறுகியிருந்த உதடுகள் இன்னும் என் கோபம் தீரவில்லை என்பதை பறைசாற்ற ஐயர் கொடுத்த பூவை வாங்கி அக்னிஹோமத்தில் போட்டு கொண்டிருந்தான். அவன் அருகே குனிந்த தலை நிமிராமல் அமர்ந்திருந்தாள் பைரவி. மெரூன் வண்ண கனமான காஞ்சிபுரப்பட்டு உடல் முழுவதும் நெருக்கமான சரிகைகள் நெய்யப்பட்டிருக்க மணப்பெண்ணுக்குரிய சர்வ அலங்காரங்களுடன் அமர்ந்திருந்தவளின் கைகளும் பூவை அள்ளி ஹோமகுண்டத்தில் போட்டு கொண்டிருந்தது. பொண்ணோட கையை பிடிங்கோ, ஏதோ சம்பிரதாயத்திற்காக ஐயர் கூற அவனோ முறைத்து கொண்டு அப்படியே அமர்ந்திருந்தான். அம்பி, பொண்ணோட கையை பிடிங்கோ. இருவரையும் வித்தியாசமாக பார்த்த ஐயர் மீண்டும் கூற வேண்டா வெறுப்பாய் தன்னருகில் அமர்ந்திருந்தவளின் கரத்தை பற்றினான் ஆத்ரேயன். அவனுக்கு எப்படியோ அவளுக்கு உடலே சிலிர்த்தது. இவ்வளவு நாள் தொடுகை வேறு, மணமேடையில் இன்னும் சிறிது நேரத்தில் அவனுடைய முழு உடைமையாய் மாறப்போகும் தருணத்தில் தன்னவனின் கரம் பிடிப்பது, மேனி சிலிர்த்து போனது. பைரவியின் பெற்றவர்கள் ஸ்தானத்தில் ரதிதேவியே நின்று கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். வேத மந்திரங்களுக்கு நடுவே மங்களவாத்தியங்களின் இன்னிசையோடு தேவர்களின் ஆசிர்வாதங்களும் சேர்ந்து கொள்ள பொன்மாங்கல்யத்துடன் கோர்த்திருந்த மஞ்சள் தாலியை கையில் எடுத்தான் ஆத்ரேயன். எவ்வளவு காதலுடன் நடக்க வேண்டிய திருமணம் அவனால் எண்ணாமல் இருக்க முடியவில்லை. எல்லாம் இவளால்தான், ராட்சசி. பல்லை கடித்தபடி அவளை நோக்கியவனின் பார்வை எப்பொழுது காதலாக மாறியது என்று அவனுக்கே தெரியவில்லை. விழியமைக்காமல் தன்னையே நோக்கிய அந்த கருவண்டு விழிகள் எப்பொழுதும் போல் அப்பொழுதும் அவனை மயக்கி காந்தமாய் உள்ளிழுத்து கொள்ள கோபத்தை மீறி காதல் பெருக்கிட மஞ்சள் தாலியை பெண்ணவளின் தந்த கழுத்தில் சூட்டி மூன்று முடிச்சிட்டான் காரிகையின் மணவாளன். இரு சொட்டு கண்ணீர் வழிந்து மாங்கல்யத்தில் பட்டு தெரித்தது. அந்த கண்ணீர் அவனுக்கானது, தங்களது காதலுக்கானது என்று அவனுக்கு தெரியும். இருந்தாலும் அவள் செய்த காரியத்தில் முகம் கடினமுற மீண்டும் முருங்கை மரம் ஏறிய வேதாளமாய் அவன் மனம் இறுகிப் போனது. நெற்றி வகிட்டிலும் மாங்கல்யத்திலும் குங்குமம் வைக்கும் போதும் சரி, கரம் பற்றி அக்னியை வலம் வந்த போதும் சரி, இயந்திரத்தன்மையாகத்தான் அனைத்தையுமே செய்திருந்தான். மாலை மாற்றிக்கொள்ளும் போது கூட அவனது கரம் அவளது கழுத்தில் பட்டுவிடக்கூடாது என்பதில் அவன் மிக மிக கவனமாக இருந்தான். அவனது ஒதுக்கத்தை கண்டு கொண்டவளுக்கு மனம் வலித்தது. அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து மறுசரடு பூட்டி என அடுத்தடுத்த சடங்குகள் நடந்தேற மணமக்கள் மாலை வரவேற்பிற்கு தயாராகினர். கரும்பச்சை வண்ண லெகங்கா உடல் முழுவதும் அதே நிறத்தில் கற்கள் பதிக்கப்பட்டிருந்தது. ஹேமாவதி மருமகளுக்காக வாங்கியிருந்த வைர நகைகள் அவளை அலங்கரித்திருந்தன. பால் போன்ற வெண்மையான அவளது நிறத்திற்கு அந்த கரும்பச்சை வண்ணம் மிக மிக எடுப்பாக இருந்தது.
அதிலும் பிரத்யேகமான அலங்காரத்தில் ஜொலித்தவள் தேவதையாகத்தான் மின்னினாள். முன்னைய நேரமாக இருந்திருந்தால் ஆத்ரேயனது பார்வை மோகத்துடன் மனைவியை தழுவியிருக்கும். இப்பொழுது மனம் முழுக்க கோபம்தானே இருக்கிறது. மோகம் என்ன, ரசனையாக கூட அவனது பார்வை மனைவியை தழுவி மீளவில்லை. அவனும் அதே நிறத்தில்தான் ஷெர்வானி அணிந்திருந்தான். நெடுநெடுவென்று அவனது உயரத்திற்கு அந்த உடை வெகு பாந்தமாக பொருந்தியிருந்தது. மைதானம் போல் விரிந்திருந்த மண்டபத்தில் உறவினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களின் கூட்டம் அலைமோதியது. மேடையேறி பரிசளித்து வாழ்த்து கூறியவர்களுக்கு சிரித்த முகமாய் பதிலளித்தனர் ஆத்ரேயன் பைரவி தம்பதியினர். நின்று நின்று பைரவிக்கு கால்வலி வந்ததுதான் மிச்சம். அதுவும் குழந்தையை வயிற்றில் சுமந்து கொண்டு சோர்வு வேறு அவளை பாடாய்ப்படுத்த எப்பொழுதடா உட்காருவோம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டாள். நேரம் விரைந்தாலும் உறவினர்களின் கூட்டம் மேடையேறிக் கொண்டேதான் இருந்தது. வாழ்த்து கூறி பரிசளித்து விட்டு சென்ற ஒருவருக்கு புன்னகை முகமாய் பதிலளித்து விட்டு திரும்பிய ஆத்ரேயனின் பார்வை மனைவியின் மேல் விழுந்தது. முகத்தில் அப்பட்டமாய் சோர்வு தெரிய கால் மாற்றி கால் அவஸ்தையுடன் நின்று கொண்டிருந்தாள். Are you okay? அவனையும் அறியாமல் குரல் கனிவுடன் வந்தது. இல்ல, ரொம்ப கால் வலிக்குது, நான் உட்காரணும். நாம எப்போ வீட்டுக்கு போவோம்? ஏனோ அவனுக்கு அவள் சிறு குழந்தை போல்தான் தெரிந்தாள். தனது தந்தையை அழைத்தவன் மேடைக்கு கீழ் நின்றிருந்த உறவினர்களை கவனிக்க சொல்லிவிட்டு மனைவியை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றான். இரு கைகளாலும் லெஹங்காவின் பாவாடையை தூக்கி கொண்டு நடந்தவள் கட்டிலில் சென்று ஆஸ்வாசமாக அமர்ந்தாள். ஏசியை அதிகப்படுத்தி வைத்தவன் பணியாளை அழைத்து பழரசம் கொண்டு வர சொன்னான். அவளது கனமான உடையை அப்பொழுதுதான் கவனித்தான். சிம்பிளா புடவை கட்டியிருக்க வேண்டியது தானே, இவ்வளவு வெயிட்டா ட்ரெஸ் போடணுமா? உள்ளே இருக்கிற குழந்தைக்கு மூச்சே முட்டிடும். அவனது அக்கறை அடிக்கரும்பாய் இனித்து கொண்டிருக்கும் போதே குழந்தைக்காகத்தான் இந்த அக்கறை என்று அவன் சொல்லாமல் சொல்ல அவள் முகம் கூம்பிவிட்டது. அதெல்லாம் எனக்கு பத்திரமா பார்த்துக்க தெரியும், நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். காலையிலிருந்து ஏற்பட்ட அலைச்சல், தூக்கமின்மை, உடல் சோர்வு, மசக்கை என அனைத்தும் சேர்ந்து கொள்ள வெடுக்கென்று எரிந்து விழுந்தாள். அவளது கோபத்தில் நிமிர்ந்து பார்த்தவன் ஒன்றும் பேசவில்லை. அதற்குள் பணியாளன் ஒருவன் பழரசத்துடன் வர கதவை திறந்து அதை வாங்கி பைரவியிடம் நீட்டினான். ஆப்பிள் ஜூஸை பார்த்தவளின் முகம் அஷ்டகோணலாய் சுருங்கியது. ஐய, ஆப்பிள் ஜூஸ் நான் குடிக்க மாட்டேன், தள்ளி கொண்டு போங்க. கருவுற்றதில் இருந்து ஆப்பிளை கண்டாலே அவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. இப்போதான் குழந்தையை எனக்கு பத்திரமா பார்த்துக்க தெரியும்னு சொன்ன, இப்போ ஆப்பிள் ஜூஸ் வேண்டாம்னு சொல்ற. ஆப்பிள் உள்ளே இருக்கிற குழந்தைக்கு எவ்வளவு நல்லதுன்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஆப்பிள் ஜூஸ் அடங்கிய கண்ணாடி கிளாஸ் இன்னும் அவள் முன்தான் நீட்டப்பட்டிருந்தது. எதையாவது ஒன்றை கொடு, உள்ளிருக்கும் குழந்தையும் தன் இருப்பை தெரியப்படுத்த இருக்கும் பசியில் அதை வாங்கி குடித்து விட்டாள். பாதி கிளாஸ் தான் குடித்திருப்பாள். குமட்டிக்கொண்டு வாந்தி வர ஓடிச் சென்று குளியலறையில் இருந்த வாஷ்பேசினில் வாந்தி எடுத்தவளை பின்னோடே வந்து தாங்கிக் கொண்டான் ஆத்ரேயன். இன்றுதான் முதல் முறையாக மனைவி வாந்தி எடுப்பதை காண்கிறான். குடித்த அரை கிளாஸ்க்கு ஐந்து லிட்டர் குடித்தவள் மாதிரி ஓங்கரித்து வாந்தி எடுக்க பார்த்து கொண்டிருந்தவனுக்கு பாவமாக போய்விட்டது. வாந்திதான் படுத்துது என்று அவளது அத்தை மருத்துவரிடம் கூறியது நினைவுக்கு வர ஆதரவுடன் நெற்றியை பிடித்து விட்டு பிடித்து கொண்டான்.
அனைத்தையும் கொட்டி முடித்தவள் முகம் கழுவி வந்து கட்டிலில் அமர்ந்தாள். எப்பொழுதும் போல் அப்பொழுதும் அழுகை வந்துவிட தேம்பி தேம்பி அழுதவளை காண அவனுக்கு சிறு குழந்தையாகத்தான் தெரிந்தது. சின்ன வயசு, இந்த குழந்தையை எப்படி சுமப்பாள்? அன்னைக்கு நான் இன்னும் கண்ட்ரோலா இருந்திருக்கணும். கட்டிலுக்கு அழைத்தவள் அவள் என்றாலும் மயக்கம் கொண்டு பாய்ந்தவன் அவனல்லவா? இருவருக்குமே சரி பாதி பங்கு அதில் இருக்கிறது தானே. It's okay, சரியாகிடும். ஒருவேளை அவளை வயிற்றோடு அணைத்து ஆறுதல் கூறியிருந்தால் அவளுக்கு இதெல்லாம் ஒன்றுமில்லாததாய் ஆகியிருக்குமோ என்னவோ. யாரோ போல் தள்ளி நின்று கொண்டு அவன் ஆறுதல் கூற அவள் அழுகை நின்ற பாடாக இல்லை. அதற்குள் ரதிதேவி உள்ளே வந்துவிட, என்னாச்சு பைரவிமா, வாமிட் பண்ணினியா? ஓடிச் சென்று கட்டிலில் அமர்ந்திருந்தவளை வயிற்றோடு அணைத்து கொண்டு முதுகை நீவிவிட பார்த்து கொண்டிருந்தவனின் மனமோ இதெல்லாம் நீ செய்ய வேண்டியது என்று இடித்துரைத்தது. இருந்தாலும் கோபம் கொண்ட மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்க அப்படியே நின்றிருந்தான். ஒண்ணுமில்லப்பா, வாமிட் பண்ணினால் இப்படித்தான் அழுவா. நீங்க வெளியே போங்க, நான் இவளை அழைச்சிட்டு வரேன். ரதிதேவி உரைக்க அழுது கொண்டிருந்தவளை ஒரு கணம் வெறித்துவிட்டு வெளியேறிவிட்டான். சிறிது நேரம் அவளை ஆஸ்வாசப்படுத்தி மீண்டும் கொண்டு வந்து மேடையில் நிற்க வைக்க எப்படியோ உறவினர்கள் மற்றும் விருந்தாளிகளின் கூட்டம் குறைய மேலும் இரண்டு மணி நேரம் ஆகிவிட்டது. அதன் பிறகும் கூட பிரமுகர்கள் வந்த பாடாக இருக்க மனைவியின் சோர்ந்த தோற்றத்தில் தந்தையிடம் விரைந்தவன், எப்படியாவது இனி வருபவர்களை சமாளித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு பைரவியை அழைத்து கொண்டு வீட்டுக்கு கிளம்பிவிட்டான். யோகிந்தர் மட்டும் மண்டபத்தில் இருக்க ஹேமாவதியும் ரதிதேவியும் மணமக்களை அழைத்து கொண்டு வீட்டுக்கு கிளம்பினர். தொடரும்.